ஜென்ரலாக வந்து பாருங்க, கடகம் நமக்கு மூணாம் பாவம். ரிஷபராசி அன்பர்களோட மூணாம் பாவம் தான் வந்து கடகம். அந்த மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக குரு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லார்ட் ஆஃப் 8 and 11, அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். நிறைய ஒரு மத்தியம வயசு ரிஷபராசி அன்பர்கள்லாம் ஒன்று இப்போ இந்த காலகட்டத்தில் குரு தசையில் இருப்பாங்க, இல்லைன்னா சனி தசையில் இருப்பாங்க. நிறைய பேர் குரு தசை சனி தசையில தான் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, அப்படி இருக்காங்க. இப்போ வந்து பாருங்க, மூணாம் பாவத்துல குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பொதுவாக அந்த பாவம் பெருசா நல்ல பாவம் கிடையாது இல்லைங்களா? இந்த மூணாம் பாவத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்க குரு பகவான் நமக்கு ஒரு மாயை ஏற்படுத்துவார், ஒரு இல்யூஷன். நம்மளை சுத்தி எல்லாம் பெருசா தப்பு நடக்கிற மாதிரி, நம்ம ட்ராப் ஆகுற மாதிரி, நம்ம ஏதோ நம்ம வந்து பெரிய தப்பு செஞ்சுட்டு மாட்டிக்கிற மாதிரி இப்படிலாம் ஒரு இல்யூஷன் ஏற்படுத்துவார். பயப்படணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி நிறைய ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க, அதே மாதிரி லவ்ல இருக்கவங்க, ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருக்கவங்க, இது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இப்போ என்ன மாதிரி தோணும் அப்படின்னா, உண்மை இல்லை அப்படின்னா பெருசாக கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு தோணும், ஐயோ நம்மளோட அஃபேர் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது, நம்மளோட ரிலேஷன்ஷிப் நம்ம அப்பா அம்மாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது, லவ் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு பயம். அந்த பயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாயை, புரியுதுங்களா? ஒரு இல்யூஷனரி எஃபெக்ட், அவ்வளவுதான். ஸோ நமக்கு இந்த காலகட்டத்தில் அப்படியெல்லாம் தோணுது அப்படின் போது அனலைஸ் பண்ணுங்க. எப்பயுமே புத்தி கொண்டு செயல்படுங்க, மனசு கொண்டு செயல்படாதீங்க. அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிட்டு அது ஒன்றும் இல்லை அப்படின்னா தைரியமா இருங்க, கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அது உண்மையாவே தெரிய வந்துச்சுன்னா கூட கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும். அந்த சின்ன சின்ன சலசலப்புக்கு பின்னாடி அமைதி, சந்தோஷம் அப்படின்றதெல்லாம் இருக்கும். கவலையப்பட வேண்டாம். ஆனா என்ன, வாக்குஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்குது, நல்லதுதான். இருந்தாலும் நம்ம வந்து பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இந்த பொண்ணுங்க ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க அப்பா அம்மா எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, எவ்வளோ இறை வழிபாடு இருக்கவங்க, அந்த பொண்ணு கஷ்டப்படுதுங்க, கொஞ்சம் கடன் கொடுங்க, நீங்க கவலைப்படாதீங்க, அந்த பொண்ணு கடன் கொடுக்கறதுக்கு நான் கேரண்டி அப்படிலாம் கேரண்டி சொன்னீங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மா நல்லவங்களா இருக்கலாம், இவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு என்ன கேரண்டி? நமக்கு கேரண்டி கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப யாருக்கும் வாரண்டி, கேரண்டி, ஷூரிட்டி, கையெழுத்து, இந்த மாதிரி நிறைய விஷயம் செய்யவே செய்யாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி, சனி வக்ர நிவர்த்தி, ரெண்டுத்துக்கும் கம்பைன் பண்ணா என்ன மாதிரி பலன்கள் நமக்கு வரும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியா பார்க்க போறோம். முதல்ல வந்து பாருங்க, இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படின்றது நவம்பர் 27 2025 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஓகேங்களா? அதனால நிறைய ராசிகளுக்கு நல்லது அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி குரு பகவான் வக்ரகதி அடையிறது, குரு பகவான் அதிசாரமா பயிற்சி ஆகியிருக்காரு மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியே பயிற்சி ஆகிட்டார். ஓகேங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல தான் இருக்காரு குரு பகவான். கடகத்துல உச்சம் பெற்று, அதாவது ரொம்ப வந்து பவர்ஃபுல்லா உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் கடகத்திலேயே நவம்பர் 11 டு டிசம்பர் 5 வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் 5 திருப்பி கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். ஏன்னா அதிசாரமா பயிற்சி ஆய்ந்தவர் திருப்பி அவரோட பழைய பொசிஷனுக்கே போயிடுறாரு. போயிட்டு அங்க டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்துல வக்ரகதி அடைகிறார். இப்ப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு பகவான் கடகத்துல இருக்கும்போது ஒரு விதமான பலன்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிதுனத்துல போகும்போது ஒரு விதமான பலன்கள், சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது ஒரு விதமான பலன்கள் பிளஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஆக நாங்க பலன்களை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதியா சொல்லுவோம். அதே மாதிரி சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால ஒரு பலன்களும் சொல்லுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து தெளிவா இந்த பதிவுனோட ஒரு நோக்கமும் புரியும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற பிளானும் புரியும். ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு முதல்ல வந்து பாருங்க, குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, அதனோட பலன்கள் சொல்லலாம். இதுல ஃபர்ஸ்ட் முற்பகுதி, அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 வரைக்கும் கடகத்துல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதிசாரமா பயிற்சியான பாவத்தை வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலா வந்து பாருங்க, கடகம் நமக்கு மூணாம் பாவம். ரிஷபராசி அன்பர்களோட மூணாம் பாவம் தான் வந்து கடகம். அந்த மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக குரு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லார்ட் ஆஃப் 8 and 11, அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். நிறைய ஒரு மத்தியம வயசு ரிஷபராசி அன்பர்கள்லாம் ஒண்ணு இப்ப இந்த காலகட்டத்துல குரு தசையில இருப்பாங்க, இல்லைன்னா சனி தசையில இருப்பாங்க. நிறைய பேர் குரு தசை சனி தசையில தான் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, அப்படி இருக்காங்க. இப்போ வந்து பாருங்க, மூணாம் பாவத்துல குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பொதுவாக அந்த பாவம் பெருசா நல்ல பாவம் கிடையாது இல்லைங்களா? ஸ்தான பலம் இல்லை, இருந்தாலும் அவரோட பார்வை பலம் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஸ்தான பலம் இல்லையே நம்மளுக்கு தப்பாயிடுமா அப்படின்னா நீங்க கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நம்மோட ராசியாதிபன் யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு குரு நட்பு கிரகம் கிடையாது, பக்க கிரகம் தான். ஸோ அவன் நல்ல ஸ்தானத்துல இல்லை அப்படின்னா நம்ம பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனா என்ன நம்மளுக்கு ஒரு விஷயம் வரும் அப்படின்னா, நமக்கு நம்மளோட தம்பி தங்கச்சிலாம் நம்மளுக்கு அகெயின்ஸ்டா செயல்படுறாங்களோ அப்படின்ற மாதிரியெல்லாம் தோணும். புரியுதுங்களா? அப்படி தோணுது ஒரு முறைக்கு 2 முறை 3 முறை தோணுது அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, ரிஷபம் எந்த சொந்தமும் பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும், என்னோட ஒரு ரிசர்ச் பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய 16 இயர்ஸ்ல நான் கண்டது என்ன அப்படின்னா, ரிஷபத்துக்கு எந்த சொந்தமே பெருசா நல்ல சொந்தமா அமையறது இல்லை. பெரும்பாலும் எக்ஸப்ஷன்ஸ் இருக்க தான் செய்யறாங்க. பெரும்பாலும்னா மோர் தென் 70% நல்ல சொந்தமா அமையறது இல்லை. இப்ப தம்பி தங்கச்சியை மட்டும் எங்கிருந்து நல்லவங்களா வந்துட போறாங்க? அந்த மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு அப்படின்னா ஒரு முறைக்கு 2 முறை அனலைஸ் பண்ணுங்க. ரிஷபம் யார் மேலேயும் பழி போட மாட்டாங்க, யாரையும் பத்தி சும்மா அப்படிலாம் நினைச்சுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு அப்படி தோணுது அப்படின்னா அனலைஸ் பண்ணுங்க. உண்மையாவே நம்ம வந்து அவங்க வந்து ஒரு ஆதாயம் கருதி நம்ம கிட்ட பழகுறாங்க அப்படின்னாலும், இப்போ உலகமே வந்து பாத்தீங்கன்னா ஆதாயம் கருதி தாங்க பழகுது. ஆதாயம் கருதி பழகுனா கூட நம்மளுக்கு வந்து அவங்களால கெடுதல் வந்துடக்கூடாது இல்லைங்களா? அந்த மாதிரி கெடுதல் வரா மாதிரி சூழ்நிலை இருக்குன்னா நீங்க தாராளமா ஒதுங்கிக்கலாம். கெடுதல் வரா மாதிரி சூழ்நிலை இல்லைங்க, இருந்தாலும் தம்பி தங்கச்சி பாசம் அப்படின்னா ரிஷபம் அதீத பாசக்காரவங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் தம்பி தங்கச்சி பாசங்க, அவங்க எனக்கு கெடுதலே செஞ்சாலும் விலக முடியல அப்படின்னா கொஞ்சம் உஷாரா இருங்க, விலகணுன்ற அவசியம் இல்லை. ஓகேங்களா? இல்லைங்க அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணாம் பாவத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்க குரு பகவான் நமக்கு ஒரு மாயை ஏற்படுத்துவார், ஒரு இல்யூஷன். நம்மளை சுத்தி எல்லாம் பெருசா தப்பு நடக்கிற மாதிரி, நம்ம ட்ராப் ஆகுற மாதிரி, நம்ம ஏதோ நம்ம வந்து பெரிய தப்பு செஞ்சுட்டு மாட்டிக்கின மாதிரி இப்படிலாம் ஒரு இல்யூஷன் ஏற்படுத்துவார். பயப்படணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி நிறைய ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க, அதே மாதிரி லவ்ல இருக்கவங்க, ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருக்கவங்க, இது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இப்ப என்ன மாதிரி தோணும் அப்படின்னா, ஐயோ நம்ம பெருசா தப்பு பண்ணிட்டோமே, நம்ம மாட்டிப்போம், அவதான். ஏன்னா யாரை நம்பி நீங்க வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்களோ அவங்களே முதுகுல குத்துவாங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, லவ்ல இருந்தாலும் சரி, அஃபேர்ல இருந்தாலும் சரி, அவங்க வந்து நம்மள முதுகுல குத்துவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில தேவையா நமக்கு அப்படின்னா தேவையில்லை. பட் இருந்தாலும் நாங்க சொன்னா நிறைய பேர் கேட்கிற சூழ்நிலையில இல்லை இல்லைங்களா? அப்ப ரிஷபம் வந்து மேக்சிமம் கேட்காது. ரிஷபம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னாலும் அம்மா உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னாலும் அவங்க ஏமாத்தினா கூட ஏமாத்திட்டோங்க, நான் உங்க மேல வச்சுட்டு இருக்க அன்பு உண்மைங்க, லவ் உண்மைங்க, அவங்க ஏமாத்தினா கூட பரவாயில்ல என் கூட இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் வந்து ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயத்துல அடம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். சரி, என்ன இருந்தாலும் நமக்கு அப்படி தோணும். இப்ப நம்ம வந்து பாருங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உண்மையா இல்லாத மாதிரி, நம்ம மேல அஃபெக்ஷனா இல்லாத மாதிரி, அது ஒரு விதத்துல உண்மையா இருந்தாலும் நிறைய நம்மளுக்கு எக்ஸாகரேட்டடா தோணும். இப்படி எல்லாம் தோணுது, அவங்க நம்மளை ட்ராப் பண்ற மாதிரி அப்படியெல்லாம் தோணும். நீங்க அனலைஸ் பண்ணுங்க, அது உண்மை இல்லை அப்படின்னா பெருசா கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு தோணும், ஐயோ நம்மளோட அஃபேர் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது, நம்மளோட ரிலேஷன்ஷிப் நம்ம அப்பா அம்மாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது, லவ் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு பயம். அந்த பயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாயை, புரியுதுங்களா? ஒரு இல்யூஷனரி எஃபெக்ட், அவ்வளவுதான். ஸோ நமக்கு இந்த காலகட்டத்துல அப்படியெல்லாம் தோணுது அப்படின் போது அனலைஸ் பண்ணுங்க. எப்பயுமே புத்தி கொண்டு செயல்படுங்க, மனசு கொண்டு செயல்படாதீங்க. அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிட்டு அது ஒன்றும் இல்லை அப்படின்னா தைரியமா இருங்க, கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அது உண்மையாவே தெரிய வந்துச்சுன்னா கூட கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. புரியுதுங்களா? என்னைக்கு நான் தான் என்னைக்கா இருந்தாலும் கத்திரிக்காய் முத்தனா சந்தைக்கு வந்துதான் ஆகணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பு செய்யறாங்க அப்படின்னா நீங்களே கூட பாக்குறீங்க, இப்ப எத்தனையோ ஜென்ஸ் பார்ப்பீங்க, எத்தனையோ லேடிஸ் பார்ப்பீங்க. அந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை தைரியமா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதுல வந்து தெரியாததுக்கு முன்னாடி அப்படியே கிளீனா வெளியே வந்துருங்க. வெளியே வர முடியாது அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று முடிவு பண்ணிக்கோங்க. பெருசா இதை பத்தி யோசிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. அட் the same time உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகுது அப்படின்னா பல விஷயத்த சாதிப்பீங்க. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது இந்த காலகட்டம் நவம்பர் 11 டு டிசம்பர் 5 வரக்கூடிய பலன்கள். அதுக்கும் மேல அவரோட 9ஆம் பார்வை சனி மேல இருக்கு. சனி ஆல்ரெடி லாப சனியா தான் இருக்காரு. ஆனா அவரோட வக்ர பார்வையை இவர் நல்லிஃபை பண்ணிடுவாரு குரு அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. பிற்பகுதியில பாக்குறோம் அப்படின்னா டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு.
அப்ப காசு நடமாட்டம் நல்லா இருக்கும். எங்கெங்க நல்லா இருக்கு, ஒண்ணுமே வரலைங்க. இல்லைங்க, இது வந்து பாருங்க, பொதுவா 50% பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும். சுய ஜாதகத்துல தசை நல்லா இல்லை, தசநாதன் வலுத்து இல்லை அப்படின்னு சொன்னா புரியுதுங்களா? அதை நாங்க திருப்பி திருப்பி சொல்லுவோம். இருந்தாலும் சிலர் அப்படி கமெண்ட் போடுறீங்க, என்ன பண்ண முடியும்? சரி, ஓகே, ஆதங்கம் தான், அது ஒன்றும் பெருசா வந்து நம்ம யோசிக்கிறதுக்கு இல்லை. அதே மாதிரி பாருங்க, இப்ப ஃபேமிலியில காசுலாம் வந்து அப்படியே கோடி கோடியா புரளணும் அப்படின்லாம் இப்ப எதிர்பார்க்க முடியாதுங்க. நம்ம பயங்கரமா உழைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு நல்ல வருமானம் வரும். என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க, எங்க எதிர் வீட்டுக்காரங்களாம் உழைக்கிறதே இல்லை, பயங்கரமா வருமானம் வருதேங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய, அவங்கள வாங்கி வந்த ஜாதகம், இருக்கக்கூடிய தசை அப்படின்னு கூட சொல்லலாம். புரியுதுங்களா? அப்ப ரிஷபம் எப்பயுமே வந்து பெருசா லக்கை எதிர்பார்க்குற பர்சனாலிட்டிஸே கிடையாது. நீங்க சிம்பிளே பாத்தீங்கன்னா கூட தெரியும், காலை இருக்கும், காலை மாதிரி ஓடி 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 உழைக்கக்கூடியவங்க. அப்ப நம்ம யாரையும் கம்பேர் பண்ணிக்கவே மாட்டோம். பியாண்ட் that 1-2 பேர் கேட்குறீங்க இல்லைங்களா, அதுக்கு இந்த பதில் சொல்றேன் நான். அப்ப நம்மளுக்கு என்ன அப்படின்னா காசு நடமாட்டம் அதெல்லாம் இருக்கும். ஆனா குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்பப்ப அப்பப்ப சலசலப்பு இருக்கும். சலசலப்பு என்ன, அது வந்து நம்ம பெரிய லெவல்ல யோசிக்க வேண்டாம். ஒரு ஃபங்க்ஷன் நம்ம செய்யறோம் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் வந்து வெளியே நல்ல பிரம்மாண்டமா நடக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள நிறைய சலசலப்பு இருக்கும். ஐயோ இவன் வரல, அவன் வரல, சமையல்காரன் வரல, இது எங்க வச்சேன்னு தெரியலையே, இவ்வளோ எவ்வளோ பழம் வாங்குறதுன்னு தெரியலையே, எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியலையே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, உறவுக்காரங்க எங்களை தங்க வைக்கிறது, இப்படிலாம் நிறைய சலசலப்பு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும். அந்த சின்ன சின்ன சலசலப்புக்கு பின்னாடி அமைதி, சந்தோஷம் அப்படின்றதெல்லாம் இருக்கும். கவலையப்பட வேண்டாம். ஆனா என்ன, வாக்குஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்குது, நல்லதுதான். இருந்தாலும் நம்ம வந்து பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இந்த பொண்ணுங்க ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க அப்பா அம்மா எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, எவ்வளோ இறை வழிபாடு இருக்கவங்க, அந்த பொண்ணு கஷ்டப்படுதுங்க, கொஞ்சம் கடன் கொடுங்க, நீங்க கவலைப்படாதீங்க, அந்த பொண்ணு கடன் கொடுக்கறதுக்கு நான் கேரண்டி அப்படிலாம் கேரண்டி சொன்னீங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மா நல்லவங்களா இருக்கலாம், இவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு என்ன கேரண்டி? நமக்கு கேரண்டி கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப யாருக்கும் வாரண்டி, கேரண்டி, ஷூரிட்டி, கையெழுத்து, இந்த மாதிரி நிறைய விஷயம் செய்யவே செய்யாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி யார்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மனசுல நினைக்குதோ அதை சொல்லாதீங்க, என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லாதீங்க. உங்களுடைய ரகசியங்களை தயவு செஞ்சு பகிராதீங்க. அம்மா இது வந்து நான் சொல்லியிருக்கேன், யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் போய் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அது தேவையில்லாத வேலை. நம்மளுக்கு நம்மளோட ரகசியத்தை பெருசாக சொல்லணும் அப்படின்ற அவசியமே இல்லை. Each and every coin has two sides. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டார்க் சைடு அப்படின்றது இருக்கு, மறுபக்கம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஒரு பக்கம் ரொம்ப வெள்ளையா இருக்கு அப்படின்னா மறுபக்கம் கொஞ்சமாவது அதுல வந்து கிரே கலராவது இருக்கும், லைட்டா ப்ரௌனாவது இருக்கும், ஒரு சிலருக்கு மொத்தமா பிளாக் இருக்கும். அப்ப பெருசா நீங்க எதையும் யார்கிட்டயும் பகிர வேண்டாம். அதே மாதிரி ரிஷபம் இன்னும் 2 வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம் அப்படின்னு சொல்லலாம், சாதிக்கிறதுக்கான வருஷம். தயவு செஞ்சு வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இல்லாத அன்பு, அன்கண்டிஷனல் லவ், இதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க. ரொம்ப எனக்கு லவ் வேணும் அப்படின்னா அழகா ஒரு குட்டி பப்பி வாங்கி வச்சுங்க, சந்தோஷமா இருங்க. புரியுதுங்களா? இது என்னோட அட்வைஸ். சரி, சனி பகவான் நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைகிறார் இல்லையா? அவர் என்ன பண்ண போறார்? லாப சனிங்க.
லாப சனி செய்யக்கூடிய தொழில அபரிவிதமான லாபத்தை கொடுப்பார். அதுக்கு நான் முதல்ல தொழில் செய்யணும் இல்லைங்களா? லாபத்தை கொடுக்க போறவன் யாரு? சனி பகவான். சனி பகவான் லாபத்தை கொடுக்கணும் அப்படின்னா அவன் ஒரு தராசை வச்சுட்டு இருப்பான். நீ இந்த தராசுல உன்னோட உழைப்பு, இந்த தராசுல உன்னோட பலன், இந்த தராசுல நீ எவ்வளவு உழைக்கிற அதுக்கு அளவு ஈக்குவலா தான் கொடுப்பான். எல்லா அளவும் மிச்சமே கொடுக்க மாட்டான். அப்ப என்ன அர்த்தம்? லாபத்தை கொடுக்க போறவன் சனி பகவான், ராகு கிடையாது. அப்ப நம்ம நல்லா உழைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான லாபம் சாலிடா வரும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். சுய ஜாதகத்துல தச தசநாதன் பிளேஸ் 50%, கோச்சார பலன் 50%. அப்ப உங்களுக்கு உங்களை பத்தி முழுசும் தெரிஞ்சுக்கணும், 100% இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்தை நாங்க மூவ் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறோங்க. அது திருமணமா இருக்கலாம், இல்ல ரெண்டாவது திருமணமா இருக்கலாம், குழந்தை பேரா இருக்கலாம், வெளிநாட்டு பயணமா இருக்கலாம், இல்ல ஒரு புது பிஸ்னஸ், புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நாங்க நல்ல தெளிவா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.